அனைவருக்கும் வணக்கம். இப்போ எதிரி, அதாவது நம்ம வாட்டுக்கு சிவனேன்னு இருப்போம். ஆனால் நம்மளை சிவனேன்னு இருக்க விடுவாங்களா? இருக்க விட மாட்டாங்க. கொஞ்சம் நல்லா இருந்துட்டா போதும், இவனை எப்படியாவது தீர்த்து கட்டிடணும் அப்படின்னு வஞ்சம் வச்சுக்குவாங்க. அதுதான் எதிரி. அதாவது அவங்க நமக்கு வந்து அடிக்கிறாங்க, குத்துறாங்க அப்படின்னெல்லாம் இல்லை, அவங்க மனசால் அவங்களுடைய எண்ணத்தினால நம்மளை வந்து என்னவா நினைக்கிறாங்க, எதிரியாக நினைக்கிறாங்க. அவங்களோட எண்ணங்கள் என்ன ஆகுது, நம்மக்கிட்ட செயலாக்கம் வந்துடுது. அப்போ தான் நமக்கு என்ன ஆகுன்னா நம்மளுக்கு உடம்புல பிரச்சனையை கொடுக்கும், அல்லது ஏதாவது ஒரு தொழிலில் நஷ்டம், இந்த மாதிரி எல்லாமே நமக்கு பிரச்சனைகளை கொடுக்கும். அதான் என்னம்பாங்க, சில வந்து செய்வனை வச்சுட்டாங்க, கண் திருஷ்டி இருக்குது, இந்த மாதிரி சொல்லுவாங்க. இப்போ இந்த எதிரி வந்து நமக்கு கட்டுப்படணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு உங்களுடைய ஆறாம் பாவம் எடுத்துக்கோங்க. அந்த ஆறாம் பாவ அதிபதி என்ன கிரகமாக வராரோ, இப்போ உதாரணத்துக்கு கன்னி லக்னம் அப்படின்னா ஆறாம் பாவ அதிபதி சனி. அப்போ சனியுடைய நாளில், அப்போ சனிக்கிழமை அன்னைக்கு ஒரு 6 பாகக்காய் வாங்கிக்கோங்க. 6 பாகக்காய் வாங்கி அதை ரெண்டாக ரெண்டாக கட் பண்ணி உங்களுடைய குலதெய்வம் கோயிலில் போயிட்டு தீபம் போட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அவங்க மூலமாக வரக்கூடிய எதிர்ப்பு எல்லாமே நிவர்த்தி ஆயிரும். ஏன்னா பாகக்காய் அப்படிங்கிறது என்னங்க, கசப்பு. அப்போ இந்த கசப்பு அங்கே போய் என்ன ஆகுன்னா நம்மளுக்கு அதிலிருந்து வெளியில் வரக்கூடிய அந்த இதை கொடுத்துரும். அவனும் நமக்கு எதுவும் செய்ய வேண்டாம், நம்மளும் அவனுக்கு எதுவும் செய்ய வேண்டாம். நம்மளை நாம் தற்காத்து கொள்ளக்கூடிய ஒரு பரிகாரம் தான் இந்த எதிரிகளுக்கு உண்டான இந்த பரிகாரம். இந்த பரிகாரத்தை உங்களுடைய ஆறாம் பாவ அதிபதி எந்த நட்சத்திரம் எந்த கிரகமாக இருக்கோ அந்த கிரகத்தினுடைய நாளில் நீங்கள் போய் இந்த மாதிரி விளக்கு போட்டு வாங்க. 6 முறை விளக்கு போட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கான நிவர்த்தி கிடைக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.